எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, இம்பார்ட்டண்டான பதிவு, ஜட்ஜ், நீதிபதி. ஸோ நாம் நீதிபதிக்கிட்ட எதுக்கு போகிறோம்? ஜட்ஜு ஒரு ஃபைல், ஒரு கேஸுக்காக நீதிபதி தான் வந்து முடிவெடுத்து அதுக்கான ஒரு விஷயத்தை வந்து வாய்மையே வெல்லும்னு எழுதி போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு முடிவை கொண்டு வர்றது நீதிபதி தான், ஜட்ஜு தான். ஸோ அனுபவ படிப்பு, தென் அவங்க சட்டத்தில் படித்தது எல்லாமே சரி, அவங்க ஒரு நீதிபதி, ஒரு ஜட்ஜ். ஜட்ஜ் இல்லாமல் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அந்த சீட்டுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. ஸோ அனுபவ படிப்புன்னு ஒன்று படிச்சிருப்பாங்க, சட்டப்படி படிச்சிருப்பாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய கேசஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, போகிறது வர்றது, இதுக்கு எது எப்படி முடிவு சொல்கிறது, எல்லாமே அனுபவம் நிறைந்தவங்க நீதிபதி, ஜட்ஜ். வாய்மையே வெல்லும் போட்டிருப்பாங்க, எல்லாமே அதில் அடங்கிடும். எதுக்கும் எப்பயுமே பயப்படாதீங்க மக்களே, உஷாராக இருங்க. நாம் பல வழக்குகள், கேசஸ் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது நீதிபதி தான், ஜட்ஜ். ஸோ அவங்க இல்லாமல் நாம் கிடையாது. எல்லாத்துக்கும் தீர்வுன்றது ஒன்று இருக்குது, முடிவுன்றது ஒன்று இருக்குது. கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு கண்டிப்பாக வழங்குவாங்க. நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருந்தோம்னா வாய்மையே வெல்லும், கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இதுக்காக தான் படிப்பை படிச்சுட்டு அவங்க ஒரு அதிகாரியாக வந்து இந்த போஸ்டிங், அந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. ஸோ ஆளுமை திறன் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம அதுக்காக ஹேண்ட்ஸ் ஆஃப், மரியாதை கொடுக்கணும். நன்றிகள், வாழ்த்துக்கள். தென் எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும். நீதி, நேர்மை, நியாயம், இதை படி தான் நம்ம போகணும். நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் நாம் நேர்மை, நேர்மையான வழியை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும். அதாவது நல்ல வழிக்கு மட்டும்தான் துணையாக நிற்கணும். ஒரு பேட் ஹேபிட்டுக்கு எப்பயுமே துணையாக நிற்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மது அருந்துவது உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும். Alcoholism is harmful to the body. Then smoking, புகைப்பிடித்தல் உடல்நலத்திற்கு கேடு. தென் போதைப் பொருள். ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தில் நீதிபதி, ஜட்ஜுன்றவங்க ஒரு ரோல் கண்டிப்பாக அவங்க முடிவெடுக்கிற கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் மக்களாகிய நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர சிஎம் அந்த பதவிக்கு வரவங்க டாஸ்மாக் கடையை பேன் பண்ணணும். அதுக்காக நீதிபதி, ஜட்ஜ் அவங்களாம் வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங்காகி பேன் பண்ணுறதுக்காக நிறைய வந்து துணையாக நிற்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுதல். ஏன்னா இந்த ஒரு ரீசனால் நிறைய பேர் வந்து உலகமே என்ன பண்ணிகிட்ருக்கு, அவங்கள அறியாமலே அவங்க என்ன பண்ணுறான்னு அவங்களுக்கே தெரியல. நிறைய கேசஸ்க்கு காரணமே மது அருந்துவது தான். இந்த பூமியில் பிறக்கையில் எல்லாரும் நல்ல மனிதர்கள், நல்ல ஒரு மனிதர்கள் தான், ஹியூமன். ஆனால் வளரும்போது தான் மாறுறாங்க. உண்மையாக இல்லைங்களா? சில விஷயம் பேட் ஹேபிட்டுன்னு தெரிஞ்சு அந்த லைனில் போகிறாங்க. இதை வந்து தடுக்கணுன்னா நாம் ஒரு சில விஷயத்துக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து போராடி ஆகணும். நம்ம காந்தி அவர்கள் நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி போராடினால தான் இன்றைக்கி சுதந்திரமாக நம்ம இந்த உலகத்தில் இருக்கோம். ஸோ கல்வி கண் காமராஜர் அவர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காக போராடி இன்றைக்கி மதிய உணவு திட்டத்தை வழங்கி கல்வி சிறந்ததுன்னு சொல்லி எல்லாமே கொண்டு வந்தது அவர் தான். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர்கள் இளைஞர்களுக்காக நிறைய அனுபவ படிப்பு, தென் எல்லாமே வந்து சப்போர்ட்டிவாக வந்து அவர் இருந்திருக்காரு. அவரையும் மறக்க முடியாது. ஸோ பெருந்தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் உலகத்துக்கே, பல்பை கண்டுபிடிச்சி தௌசண்ட் டைம்ஸ் ஃபெயிலியர் ஆகி கொண்டு வந்திருக்கிறார். ஸோ இந்த பூமியில் பிறக்கையில் எல்லாரும் நல்லவர்கள் தான். அவங்க வந்து வளரும்போது தான் மாறிவிடுறார்கள். பேரண்ட்ஸ் கேர்ள்ஸுக்கு எப்படி இப்படி வரணும் இப்படி போகணும்னு சொல்லி கொடுக்குறாங்களோ அதேமாதிரி பாய்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்கணும். பேட் ஹேபிட் அதுக்கு எப்பயுமே துணையாக இருக்கக்கூடாது, சரிங்களா? எப்பயுமே என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஈக்குவல் ரைட்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கணும். ஜென்ஸாக இருந்தால் ஒரு விதம், லேடிஸாக இருந்தால் ஒரு விதம், அப்படி இருக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் நீங்கள் தான் கண்காணிக்கணும், என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு கண்காணிக்கணும், சரிங்களா? ஸோ நல்ல வழியில் கொண்டு போகிறது ஒரு வளர்ப்பில் தான் இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்லது.
நேர் வழியில் நேர் பாதையில் போகும்போதே பல பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. தென் பூமியில் வாழ்கிறதுக்கு குறைவான நாட்கள் மட்டும்தான். அதில் ஒற்றுமையாக வாழணும், அன்பாக இருக்கணும், போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வளரணும்னு நினைக்கணுமே தவிர அடுத்தவங்க வளர்ந்துட்டாங்கன்றத போட்டி பொறாமை இருக்கக்கூடாது. நல்ல வழியில் போகிறதுக்கு நாம் ஒரு பர்சன்டேஜ் அவங்க கூட துணையாக நிற்கணும். காசு பணம் மட்டும்தான் உதவணும்னு அவசியம் இல்லை. நம்ம அறிவை கூட மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நல்ல வழியில் போகிறதுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கலாம், சரிங்களா? என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. நீங்கள் நீதிபதி ஜட்ஜ் அவங்க எப்படி படி படிச்சுட்டு இந்த பதவியில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்காங்களோ அதேமாரி ஃப்யூச்சரில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்தாலும் இந்த டாஸ்மார்க் ஷாப் இதுக்காக பேன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கணும். ஜஸ்ட் ஒரு ரெக்வஸ்ட். இதனால் பல குடும்பங்கள், பல கேர்ள்ஸ், பல ஃபேமிலி மெம்பர்ஸ், சில்ட்ரன்ஸ், கிட்ஸ் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு வீடியோ. நீதிபதி எப்படி தேவையோ அதே மாதிரி தான் ஒரு நல்ல எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல நல்லவங்களாக வந்து பதவியை ஏற்றுக்கிட்டு மக்களுக்காக அவங்க கஷ்டங்களாக ஏற்றுக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கும். This is my concept, this is my role. So இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. நேர்மை என்றைக்குமே வின் பண்ணும், ஜெயிக்கும். ஸோ வாய்மையை வெல்லும். நீங்கள் நேர் வழியில் போகணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உண்மையை சொல்லுங்கள், ட்ரூவாக இருங்க. நாம் பண்ணுற ஒவ்வொரு செயலுக்கும் காட் பார்த்துட்ருக்காரு, பதில் சொல்லுவோம். நாம் போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. பூமியிலேயே எல்லாத்தையும் நம்மளுடைய உடல் உறுப்புகளை முத கொண்டு இங்கேயே விட்டுட்டு உயிரை மட்டும்தான் பறித்து எடுத்துகிட்டு போக போகிறாரு. கையில் ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஸோ அதனால் நாம் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளுக்கு மேலே நம்ம பதில் சொல்லி ஆகணும். சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.